ஒரு அதிகாலை நேரத்தில் கிளம்பி ஒரு பயணம், ஒரு டேமுக்காக போய்கிட்டு இருக்கோம். அந்த கிளைமேட்டை நம்மளால் பார்க்க முடியும். இந்த அதிகாலை பொழுதினுடைய இந்த கிளைமேட் நம்ம பல சமயம் பார்க்க முடியாதுல்ல. எப்போவாவது பயணப்படும் போது இந்த மாதிரியான அதுக்காக மெனக்கெட்டு காலையில் கிளம்பி இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றுமே சயின்டிஃபிக்காக பேசணும் அப்படின்னாலும் நிறைய பிராணாவை கொண்டிருக்கு, நல்ல ஆக்சிஜனை கொண்டிருக்கு. மரங்கள் எல்லாம் இரவு முழுக்க தந்த அருமையான காற்று நமக்கு பல வியாதிகளை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. காலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மருத்துவ குணங்கள் இந்த அதிகாலை பொழுதுக்கு உண்டு. வானத்தில் ஒரு இடத்துல கோல்டன் எனர்ஜி தெரிகிற மாதிரியான இந்த காட்சியில் நிறைய மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மலைப்பகுதியை நோக்கி பிரயாணப்படுகிற மாதிரியான உணர்வும், காலை சூரியனுடைய கோல்டன் வெளிச்சமும் தங்கமயமான வெளிச்சமும் நிச்சயமாக உள்ளத்திற்கு ஆறுதலை தரும். இவற்றையெல்லாம் பார்த்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது அதற்கான பதில் நம்மிடத்தில் இல்லை. ஆனால் நீங்கள் பயணப்படுங்கள். பயணப்படுகிற போது என்னுடைய அத்தாட்சிகளை உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே பயணப்படுங்கள். இறைவனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வதற்காக பயணப்படுங்கள். இறைவன் படைத்து வைத்திருக்கிற இந்த பூமியும் இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்கு படிப்பினைகளை சொல்லித்தரும். எனவே பயணப்படுங்கள். இந்த அதிகாலை பயணமும் ஒரு சில பதிவுகள் எடுப்பதற்காக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நான் எப்போதுமே அதிக அதிகமாக பெண்களுக்கு சொல்வதுண்டு, நீங்கள் உங்களுடைய இளைப்பாறுதலுக்காக, உங்களுடைய மன அழுத்தங்களில் இருந்து வெளியே வருவதற்காக, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக மாதம் ஒரு முறையாவது பயணப்படுங்கள். வரதமாநதி நீர்த்தேக்கம், பழனியில் வரதமாநதி நீர்த்தேக்கம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி பயணப்படுகிற போது மரங்களும் காடுகளும் மாஷா அல்லாஹ் எவ்வளோ அருமையான நீர்த்தேக்கங்கள், ஒவ்வொன்றும் மனிதனுடைய அறிவாற்றலை நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னாலும் இறைவனுடைய திட்டங்கள் இதற்குள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல தான் பெரிய வெற்றி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மரங்கள் சூழ்ந்த இந்த சிறிய பாதை, இந்த மலைகள் அடர்ந்த இந்த சிறிய பாதை, அதிகாலை காற்றோடு அதிகாலை நல்ல சுவாசம் எடுத்து நல்ல மூச்சு காற்றை உள்ளே இழுத்து வாங்கும்போது இவைகள் நமக்கு தரக்கூடிய அற்புதங்கள் சுபஹானல்லாஹ்.
வரகமா நதி, அதனுடைய அழகான தோற்றம் இந்த தோற்றம் தான். மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லாஹ். இங்கே ஒரு குடைராட்டினம் போல ஒரு அமைப்பு, அது எவ்வளோ கலை நுணுக்கத்தோடு வச்சுருக்காங்க பாருங்களேன். இது ஒரு வீணையினுடைய அமைப்பு, அங்கே மீன்களோட அமைப்பு, ஒவ்வொரு சாருமே ஒரு விதமான சுவாரஸ்யத்தோடு அமைச்சிருக்காங்க. மாஷா அல்லா, இறைவன் மிகப்பெரியவன். மாஷா அல்லா, எப்படிப்பட்ட ஒரு காட்சி. சுபஹானல்லாஹ். இந்த மலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூரியன் பின்னாலிருந்து உதித்து மேலே எழுந்து வருகிறதா என்ற கேள்வி நம்மால் தவிர்க்க முடியாது. ஆனால் சூரியன் ஒரு இடத்துல இருக்கு, பூமிதான் அதை சுற்றி சுற்றி வருகிறது. இந்த சூரிய கதிர்களில் இந்த தங்க வெளிச்சத்தை தந்தது யார்? அதற்கு உள்ளாக வெள்ளை நிறத்தில் தெரிகிறதே வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை உருவாக்கியது யார்? சூரிய வெளிச்ச கதிர்களில் இருக்கக்கூடிய இந்த தங்க நிறத்தையும் அந்த வெள்ளி நிறத்தையும் அதற்கு தந்தது யார்? சுபஹானல்லாஹ். இவற்றையெல்லாம் நாம் கண்ணால் காண்பது சத்தியம் என்றால் நிச்சயமாக நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இறைவன் என்றொருவன் இருக்கிறான், அவன் ஒருவன் மட்டுமே இருக்கிறான். சுபஹானல்லாஹ். எத்தனை அடுக்கடுக்கான மலைகள். இறைவன் இந்த பூமியில் மலைகளை பூமிக்கான முளைகளாய் இறக்கி தந்திருக்கிறான். இதே அளவுக்கான மலை பூமிக்கு அடியிலும் சொருகப்பட்டு பூமி தன் ஸ்திரத்தன்மை மாறாமல் இருப்பதற்காக இறைவன் இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கிறான். மாஷா அல்லாஹ். இந்த காலை பொழுதினுடைய இந்த காட்சிகள் எத்தனை பெரிய அத்தாட்சிகள். இறைவன் மிகப்பெரியவன். ஒரு 360 டிகிரியில் இந்த காட்சியை காட்டுங்க. எவ்வளவு அருமையான மலைகளும் மரங்களும் காற்றும் அதனுடைய தூய தன்மையும், எத்தனை பூச்சிகளினுடைய சத்தமும் எத்தனை பறவைகளுடைய சத்தமும், அதை தாண்டி ஒரு நிசப்தமும் இந்த இடத்துல உணர முடியுது. யாரும் இல்லை மனிதர்கள், நாங்கள் தான் ஏறி வந்தோம். வரதமாநதி என்ற நீர்த்தேக்கம் பழனியில். இங்கே நீர் தேங்கி வைக்கப்பட்டு அந்த வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்களோட பயன்பாட்டுக்காக இறக்கி தரப்படுகிறது. இந்த நீர் எங்கே இருந்து வந்தது? குடிக்கிறதுக்கு உகந்த இந்த நன்னீர் எங்கே இருந்து வந்தது? இதில் உப்பில்லை, கடல் அளவிற்கு இதில் உப்பில்லை. கடலில் உப்பு எங்கே இருந்து வந்தது? நன்னீர் அளவுக்கு அது குடிக்கிற மாதிரி இல்லை. இந்த உப்பினுடைய அளவு தன்மையில் வேறுபாட்டை இந்த தண்ணீருக்கு தந்தது யார்? இருமலுக்கு ஊடாக இந்த இனிய காற்றோடு சேர்ந்து இந்த காணொளியை பதிவு செய்வதில் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
தொடர்ந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரை, பெண்களுக்கான பாதுகாப்பு பரப்புரை, வழிகேட்டிலிருந்து சமூகத்தை மீட்பதற்கான பரப்புரை, படிக்கிற வயதில் காதல் என்ற மாய வலையில் சிக்காமல் இருப்பதற்கான பரப்புரை, கல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்திற்கு பிறகு பள்ளிகள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், பொதுமக்களுடைய கூட்டங்கள் என்று எங்கெல்லாம் பெண்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அவர்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு 31வது நாள் ஒவ்வொரு துளி நீராக வானத்திலிருந்து இறக்கி வைக்கப்பட்டு அப்படி இறக்கிய தண்ணீரை மனிதன் தேக்கி வைத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளாக பயணப்பட்டு ஒவ்வொரு முயற்சியாக அதற்குள் போட்டு ஒவ்வொரு உழைப்பை அதற்குள் தந்து இறைவன் வழிகாட்டிய திசையில் சென்று இந்த 30 நாட்களில் 1,00,000 மக்களுக்கு 1,00,000 நோட்டீஸ்களை அச்சடித்து விழிப்புணர்வு பரப்புரையை நாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இதற்காக உதவிய, இதற்காக ஒருங்கிணைத்த, இதற்காக பணி செய்த ஒவ்வொருவருக்கும் இறைவன் பல மடங்கு கூலியை பெருக்கி தர வேண்டும் என்று இங்கிருந்து நான் துவா செய்கிறேன். உடல் நலம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இருமல், இந்த 30 நாட்களும் நிற்காத இருமலோடு இந்த பயணத்தை நான் கொண்டு செலுத்தினேன். 70 கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். இன்னும் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்ஷா அல்லாஹ். கால்கள் வீங்கி இருக்கின்றன. ஆனால் இதயம் வீங்கி கிடக்கிற இந்த தேசத்தில் பெண்கள் பாதுகாப்பற்ற ஒரு பாதுகாப்பற்ற பதட்டத்தில் இந்த நாடு இதயம் வீங்கி கிடக்கிற போது என் கால்கள் வீங்கி இருப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என்றைக்காகிலும் இந்த உயிர் போகத்தான் போகிறது. ஆனால் நான் வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒரு பெண்ணாக படைக்கப்பட்ட நான், என்னை போல் படைக்கப்பட்ட ஒரு பெண் இனத்தின் விடுதலைக்காக போராடி ஒழுக்கமே சுதந்திரம் என்ற உயர்ந்த லட்சியத்தை அவர்களிடம் விதைத்து, நீ எந்த அளவுக்கு நாகரீகம் அடைந்தாய், எந்த அளவுக்கு படித்தாய், எந்த அளவிற்கு பொருளீட்டினாய் என்பதை தாண்டி எந்த அளவிற்கு நீ சமூக ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாய் என்பதில்தான் நீ மனிதி என்பதற்கான அத்தாட்சி என்பதை என் பிள்ளைகளுக்கு விதைத்து இந்த போகிற உயிர் அப்படி போக வேண்டும் என்பது என்னுடைய பரிதவிப்பு, என்னுடைய துவா, என் இறைவனின் வழிகாட்டுதல். இந்த பயணம் எப்படி நடக்கும், யார் யார் ஒருங்கிணைப்பார்கள், யார் யார் இதற்கான பணிகளை செய்வார்கள் என்று இந்த பயணத்தை கிளம்புகிற போது, இந்த பயணத்தை தொடங்குகிற போது ஒரு துளி கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் இத்தனை லட்சம் மக்களையும் பள்ளி கல்லூரி பிள்ளைகளையும் ஆசிரிய பெருமக்களையும் எங்களால் சந்திக்க முடிந்தது என்றால் அது நிச்சயம் வல்ல ரஹ்மானுடைய வழிகாட்டுதல்.
சிறு துளிகளாக ஒன்று சேர்க்கப்பட்ட மழை துளி நீர் தேக்கமாக இங்கு தேக்கி வைக்கப்பட்டிருப்பதைப் போல சிறு சிறு துளிகளாக இருந்த பெண்களுடைய ஒருங்கிணைப்பில் இன்றைக்கு இதை இறைவன் சாத்தியப்படுத்தி தந்திருக்கிறான். இந்த நீர்த்தேக்கம் இங்கு நீரை தேக்கி வைத்து எப்படி மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி வருடம் முழுவதும் பசி பஞ்சம் இல்லாமல் இந்த மக்களை பாதுகாக்குமோ, அதே போல இந்த பெண்களின் பாதுகாப்புக்காக சின்ன சின்ன முயற்சிகளை போட்டு தொடங்கப்பட்ட இந்த பரப்புரை பயணம் நிச்சயமாக தேவைப்படுகிற போது விதைக்கப்பட்டிருக்கிற செய்திகள் மரமாக முளைக்கும் என்று பிள்ளைகளே வாக்கு தந்திருக்கிறார்கள். அந்த காணொளிகளை எல்லாம் கூட நாம் இங்கே பதிவு செய்து தந்திருக்கிறோம். இந்த 30 நாள் காணொளிகளையும் நான் பதிவிட்டிருக்கிறேன். ஷஹீத் என்ற உயர்ந்த அந்தஸ்தை இறைவனிடம் கேட்டு பயணப்பட்டு கொண்டிருக்கிற நாம் இந்த காணொளிகள், அவற்றின் வழியாக நாம் பேசியிருக்கிற செய்திகள், இவையெல்லாம் இந்த சமூகத்திற்கு நான் உழைத்து இந்த சமூகத்திற்கு சேமிப்பாக கொடுத்துவிட்டு செல்கிறேன். இந்த 30 நாள் காணொளிகளை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். என்னுடைய பயணங்களை நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். இந்த நீர்த்தேக்கத்தில் நீர் தேக்கி வைத்ததைப் போல என்னுடைய காணொளிகளை நான் இந்த சமூகத்திற்காக நான் தேக்கி வைத்து விட்டு செல்கிறேன். அவையெல்லாம் இந்த சமூகத்தில் நான் ஒருவேளை மரணமடைந்தால் அதற்கு பிறகு மிகப்பெரிய பயனுள்ள ஒரு கருவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பிற்கும் பெண் விடுதலைக்கும் தேவையான செய்திகளை நான் நீர்த்தேக்கத்தின் நீரைப் போல உங்களுக்காக சேமித்து வைத்து விட்டு செல்கிறேன். பெண் பிள்ளைகளுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லக்கூடிய செய்தி, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத இந்த காலகட்டத்தில், போதைப் பொருட்கள் நிறைந்து போயிருக்கிற இந்த காலகட்டத்தில், ஆபாச வீடியோக்கள் முழுவதுமாக விரவி கிடக்கிற இந்த காலகட்டத்தில், படிக்கிற பள்ளி வயதில் யாரையும் நம்பாதீர்கள், எந்த ஆணையும் நம்பாதீர்கள். உயர்ந்த லட்சியம் கொண்டு பயணப்படுங்கள். அப்படி நீங்கள் உயர்ந்த லட்சியத்தோடு பயணப்படுகிற போது, இதோ இந்த நீர்த்தேக்கத்தில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிற நீரைப் போல நீங்களும் இந்த நாட்டிற்கும் இந்த உலகத்திற்கும் உங்கள் அறிவாற்றலை தேக்கி வைத்துவிட்டு செல்வீர்கள். அதற்கான அத்தாட்சிகளை இந்த இயற்கை உங்களுக்கு வழங்கும். இன்னும் இந்த பயணம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. என்னோடு சில பெண்கள் பயணிக்கிறார்கள். எங்களுக்காக சில பேர் வாகனங்களை இயக்குகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உரிய தொகையை கொடுத்து அவர்களுடைய இல்லத்திற்கு நான் அனுப்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காணொளியை முழு நீளமாக எத்தனை பேர் பார்ப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த பயணத்திற்கு உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியும் என்று கருதினால் இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அறக்கட்டளையின் எண்ணை வாங்கி இந்த சகோதரிகளுக்காகவும் வாகனத்தை இயக்குகிறவர்களுக்காகவும் இந்த நோட்டீஸ்களுக்காகவும் உங்கள் பங்களிப்பை அவசியம் செலுத்துங்கள். நன்மைக்கு முந்திக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நாம் சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். நாம் நிச்சயமாக இது குறித்த நன்மைக்காக முந்திக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த கியாமத் நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் ஒரு சிறு கூட்டம் உண்டு என்று அல்லாஹ் மோட்டிவேட் பண்ணுறான். அப்படி சிறு கூட்டத்தில் ஒருவராக நாம் இருந்துவிடக்கூடாதா என்ற பேராசையோடு தான் இந்த பயணத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக உங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படுகிறது என்ற செய்தியையும் சொல்வதற்காகத்தான் இந்த காணொளியின் ஒரு பகுதியை நான் நீட்டித்து செல்கிறேன். என்னுடைய இந்த பயணம், என்னுடைய இந்த வாழ்க்கை, என்னுடைய இந்த உணர்வு, என்னுடைய இந்த முயற்சி, அதற்குள்ள நாம் தாங்கி கொண்ட வழிகள், அதற்காக செய்யப்பட்ட தியாகங்கள், இந்த பரப்புரையினுடைய நோக்கங்கள், இவை எல்லாவற்றிற்கான கூலியும் வல்ல ரஹ்மான் மட்டுமே தர முடியும். இந்த இம்மையில் அதற்கான கூலியோ, இந்த இம்மையில் அதற்கான பெயர்களோ, இந்த இம்மையில் அதற்கான விளைவுகளோ நாம் எதிர்பார்ப்பது பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை தாண்டி நமக்கான எதையும் இவற்றின் வழியாக நாம் எதிர்பார்க்கவில்லை, அது தேவையும் இல்லை. எனவே கொஞ்சம் ஆறுதலாக இது போன்ற இயற்கையான சூழ்நிலையில் உங்களோடு இந்த செய்திகளை பகிரணும்னு நினச்சேன். இந்த பயணத்திற்கு ஊடாக இங்கிருந்து இந்த இயற்கையோடு, இறைவன் தந்த அத்தாட்சிகளோடு பேச முடியாமல் இருமிக் கொண்டிருந்தாலும் கூட நான் பேசி பகிர்வது என்றைக்காவது ஒரு நாள் யாராவது ஒரு பெண் பிள்ளைக்கு இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தந்துவிடாதா என்ற காரணத்தினால்தான் பழனியில் இருந்து இந்த செய்திகளை நான் பதிவு செய்கிறேன். ஒரு மாவீரர், ஒரு புரட்சியாளர் பழனி பாபா ஷஹீத் என்ற அந்தஸ்தை மேடைதோறும் கேட்டார். அதை அவர் அடைந்து கொண்டார். பழனி பாபா என்று அவருடைய ஊரின் பெயரையே தன் பெயராக வைத்து கொண்டவர். அந்த பழனி பாபாவினுடைய ஊரில் இருந்து அந்த பழனி மலைகளினுடைய காட்சியை பார்த்தபடி, பழனி மலைகளை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையினுடைய காட்சிகளை பார்த்தபடி இங்கிருந்து நானும் பதிவு செய்கிறேன். யா அல்லாஹ், எங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான இந்த பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுதே என் உயிரை நீ கைப்பற்றுவாயாக, அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எதையும் மனதில் ஒளித்து வைத்து, கள்ளம் கபடத்தை சேர்த்து வைத்து, வஞ்சனையை சேர்த்து வைத்து, சூழ்ச்சிகளை செய்து அமானிதம் பேணாமல் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றிலிருந்தெல்லாம் எங்களை பாதுகாத்து நாங்கள் தேடுவது யா அல்லாஹ் உன் முகத்தைத்தான், உன் திருமுகத்தைத்தான், உன் வெளிச்சத்தைத்தான் என்பது சத்தியம் என்றால் அதை நோக்கி எம்மை வழிநடத்தி செல்வது நீயே செல்கிறாய், நீயே அழைத்து செல்கிறாய், நீயே வாய்ப்பை உருவாக்குகிறாய், நீயே பரப்புரையை செய்விக்கிறாய் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏ அல்லாஹ், உன்னுடைய திருமுகத்தின் வெளிச்சத்திற்காக இதோ நீ தந்த இந்த வெளிச்சத்தின் அத்தாட்சி பொழுதில் நீ தந்த அந்த வெளிச்சம் இதோ இந்த நீரில் பட்டு விரவி இந்த நிலத்தில் தெரித்து இத்தனை மரங்களுக்கும் உயிர் வாழ்வதற்குரிய கருவியாய், உயிர் வாழ்வதற்குரிய ஒரு பொருளாய் நீ ஆக்கி தந்திருக்கிறாயே, அந்த வெளிச்சத்தில் இருந்து உன்னுடைய திருமுகத்தின் வெளிச்சத்திற்கான பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உன்னுடைய அந்த திருமுகத்தின் வெளிச்சத்தை காணுகிற நாள் வரும் என்று யா அல்லாஹ், நீ குர்ஆனில் சொன்ன அந்த சத்தியத்தை நம்பிய இந்த பயணமாய் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். இப்பயணத்தை நீ பொருந்திக் கொள்வாயாக. ஆமீன். இவையும் வாழ்வதற்காகத்தான் இறைவன் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். இவையும் இங்கு இருந்து இவற்றின் தேவையும் ஏதோ ஒரு இயற்கை சமநிலைக்கு தேவை என்று இறைவன் இவற்றை படைத்திருக்கிறான். இவற்றின் வழியாகவும் எத்தனை படிப்பினைகளை திருக்குர்ஆன் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறது. ஒவ்வொன்றும் குர்ஆனை நினைவுபடுத்தும் என்றால் நிச்சயமாக இறைவன் நம் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான். வரதமா நதி நீர்த்தேக்கம் மேலே டேம்ல இருந்து தண்ணீரை இந்த அளவுக்கு திறந்து விட்டுருக்காங்க. அந்த தண்ணீர் இறங்கி வந்து அந்த நீர் தடங்களின் வழியாக இந்த வழியாக வெளியே வருது. இந்த வழியாக வெளியே வந்து கீழே இந்த பகுதி முழுக்க விவசாயத்துக்கு, இந்த பகுதிக்கு முழுக்க பயன்பாட்டுக்கு அது எந்த வழியில் போகணுமோ போகும். எவ்வளவு பேருக்கு இது இடம் தருகிறது, எவ்வளவு உயிரினங்கள் வாழ்வதற்கு இது போல நீர்நிலைகள், இயற்கை தன்னை இயற்கையாக வைத்து கொண்டிருக்கிற மட்டும் இவை போன்றவையெல்லாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும். அது மாறுகிற போது இவையெல்லாம் என்ன செய்யும் அப்படிங்கிறத இறைவன் திருக்குர்ஆனில் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். எனவே இந்த இயற்கையை சீரழிக்காமல் இருக்க வேண்டும், இத்தனை உயிரினங்களும் வாழணுமே அப்படிங்கிற கரிசனத்தோட அந்த படிப்பினையும் இந்த காட்சிக்கு நடுவாக இருக்கு.